Hi friends, welcome to Sri Lakshanaa Sarees. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்க சாரீ உப்பாடா சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். ரொம்பவே சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து ஷாப்லலாம் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூபா வந்துடும். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலருக்கு ஒரு பீச் க்ரீன் கலரில் ஒரு சூப்பரான டிசைன் உங்களுக்கு. டபுள் சைட் பார்டர் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரு. இது ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுத்த கலர் ஒரு டார்க் பிங்க்கும் எல்லோ காம்பினேஷனில் இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ். பெப்சி ப்ளூக்கு பீச் க்ரீன் காம்பினேஷன். நான் வியர் பண்ணியிருக்க சேம் அதே கலர் காம்பினேஷன் ஒரு mustard yellow with dark green, peach க்ரீனுக்கு dark வாடாமல்லி colour combination, baby pink with dark green. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.